Hello viewers, Baakiya Lakshmi new promo தாத்தாக்கு வந்து பூஜை வச்சுருக்காங்க. அந்த பூஜையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன ஒரு வருத்தம்னா தாத்தா கூட இல்லைன்ற ஒரு வருத்தம் தான் எல்லாருக்குமே. அதனாலேயே ஒரு அளவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்களே அப்படின்ட்டு பூஜை பண்ணும்போது அழுகுறாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாருமே வந்து எப்படியெல்லாம் வந்து இந்த மனுஷன் வாழ்ந்தாரு, இந்த மனுஷன் வாழ்ந்ததுக்கு அந்த உதாரணம் ஒன்று தான் அப்படின்றாங்க. அவரை மாதிரி இருக்கணும், நம்ம அப்படி இருக்க பழகிக்கணுன்ட்டு சில பேர் சில விஷயங்களை சொல்கிறாங்க, சில பேர் வேற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த வீட்டில் என்ன நடந்துச்சோ யாருக்கு தெரியும். ஒருவேளை மருமக ஏதாச்சும் பிரச்சனையோ இல்லை மகனுடைய பிரச்சனையை நினச்சி ஒருவேளை அப்படி கூட உயிரெடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரியான தப்பு தப்பாக பேசுகிறாங்க. பொங்கி இழந்துடுறாங்க ஈஸ்வரி. போதும் நிப்பாட்டுறீங்களான்றாங்க. என் மருமக பாக்கியா என்ன பிரச்சனை கொடுக்க போறா, இல்லை பிரிஞ்சிருக்காங்களா அதை நினச்சி கூட இப்படி உயிர் விட்டுருக்கலான்றாங்க. இப்படிதான் பேசுறதுக்குன்னு இருப்பீங்களா, சில பேர் கஷ்டப்படுத்தணும் இப்படிதான் இருப்பீங்களான்ட்டு ஈஸ்வரி அவங்க கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டு அவங்களை அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. அத்தை நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, மாமா எப்படி இருந்தாருன்னு நம்மளுக்கு தெரியாது, சந்தோஷத்துல தான் இருந்தாரு, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சமாதானப்படுத்துறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.